தேவையில்லாத ஆணி அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பல விஷயங்களை தேவையில்லாத வேலையை தான் வந்து இப்போ ம மகாநதியில் இப்போ காவேரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது காவேரி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா வந்து வெண்ணிலாவை கூட்டு போய் விஜயோட சேர்த்து வச்சறதான் கரெக்டு. ஏன்னா வந்து விஜயோட மனசில் வெண்ணிலா தான் இருக்காங்க, வெண்ணிலா இல்லாதனால தான் நம்மளை காதலிக்கிறாரு அப்படின்னா, இந்த பாருங்க, எல்லாரோட வாழ்க்கையிலையும் இல்லை மெஜாரிட்டியாக எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு முதல் காதல், ரெண்டாம் காதல், மூணாம் காதல் இருக்கும். அதுக்காக கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகோ இல்லை இன்னொரு காதலில் இருக்கும் பொழுதோ முன்னாடி இருக்க காதலியை பார்த்தா உடனே மனசு மாறிடுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அப்போ இவருடைய இந்த நாள் காதலுக்கு வந்து என்ன ஒரு அதுக்கு என்ன அதுக்கு என்ன ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்போ காவேரி என்ன பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இப்போ விஜய் கிட்டக்க சொல்லணும், இப்படி அவங்க இருக்காங்க, உங்கள் மனசில் என்ன இருக்குங்கிறத கேட்கணும். அது எதையுமே கேட்காம மட்டி மாதிரி நானாக ஒரு முடிவு எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி போய் இவர் வந்து கான்ட்ராக்டை கிழிச்சு போட்டலான்னு இருக்கேன் அப்படின்னு அவங்க தாத்தாட்ட பெருமையாக வந்து விஜய் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது காவேரி வெண்ணிலாவை கூட்டு வந்து இறங்குறாங்க. எதுக்கு இவ்வளோ கூட்டம் வந்து அவன் வாழ்க்கையை அழிச்சுக்கிறியே அப்படின்னு வந்து அவங்க அக்கா பேசிகிட்டு இருக்கும் போதே, நீ பேசாமல் இருக்கா, நீ இந்த தலையிடாத, இதான் சரியான முடிவு, அவரோட வாழ்க்கையில் என்ன தேவைங்கிறத நானே முடிவு பண்ணுவேன், எப்படி யமுனாவும் நிமினும் சேர்ந்தான் கரெக்டாக இருக்கும் நான் முடிவு பண்ணேன், அந்த மாதிரி தான் அப்படின்ட்டு பைத்தியம் மாதிரி ஒரு கதாபாத்திரமாக தான் இப்போ காவேரி காமிக்கிறாங்களோன்னு தோணுது. உடனடியாக வேகமாக கொண்டு போய் நிறுத்த உடனே அவர் பார்த்து ஷாக்காக அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு எங்கே இருந்தாலும் வாழ்க்கைன்னு இவங்க கிளம்ப, நான் கேட்டேனா அவங்ககிட்ட, நான் அவங்ககிட்ட நாட்டுப்பால் டீ கேட்டனா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு கொந்தளிக்க போறாரு. ஏன் அப்படின்னா வந்து இவருடைய மனசுல அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்க மாதிரி அவர் காமிக்கவே இல்லை. அவர் வந்து அதை அந்த கதை முடிஞ்ச கதை அடுத்து மூவ் ஆன் ஆயிட்டார். வாழ்க்கையில மூவ் ஆன் ஆன ஒருத்தன்ட்ட போயிட்டு வந்து இல்லை இல்லை நீ இவர் கூட தான் சேர்ந்து வாழணுங்கிறதான் ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு. காவேரி செஞ்ச அந்த மடத்தனத்தை பற்றியும் இப்போ அடுத்து கதை இந்த மாதிரி நெகட்டிவாக தான் போக போகுதுங்கிறத பற்றியும் உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.